வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு ஊர்காவல் படைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆட்கள் தேர்வு செய்ய போகிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எந்த மாவட்டத்துக்கு தேர்வு செய்ய போகிறாங்க, எவ்வளோ வேக்கன்சி, ஏஜ் லிமிட்டு, குவாலிஃபிகேஷன் எல்லாமே இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இது வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள ஊர்காவல் படைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆட்கள் தேர்வு செய்ய போகிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? கிருஷ்ணகிரி மாவட்ட ஊர்காவல் படை மண்டல தளபதி திரு எம் கௌஷிக் தேவ் அவர்கள் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பு. ஓகேங்களா? ப்ரெஸ் ரிலீஸ் தான் இது. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு பி தங்கதுரை அவர்களின் உத்தரவுப்படி ஊர்காவல் படையில் காலியாக உள்ள 24 ஆண்கள், 7 பெண்கள் என மொத்தம் 31 பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது. ஊர்காவல் படையில் சேர்ந்து சமூக சேவை ஆற்றிட விருப்பமுள்ள ஆண்கள், பெண்கள் இதில் கலந்து கொள்ள அழைப்பு விடுக்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான ஆட்கள் தேர்வு வந்து பார்த்திங்கன்னா வருகிற 12/2/2024 தேதி காலை 8 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்ட ஆயுதப்படை மைதானத்தில் நடைபெறுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. என்னைக்கு, டைமு, பிளேஸு எல்லாமே கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வயது வரம்பு, ஏஜ் லிமிட் வந்து பார்த்திங்கன்னா 20 முதல் 45 வயதிற்குள் இருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு உட்பட்டவராகவும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவராக இருப்பவர்கள் மட்டும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஏஜ் லிமிட் வந்து பார்த்திங்கன்னா 20 to 45 சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி அதாவது 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவராக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? விண்ணப்பம் வந்து பார்த்திங்கன்னா பெற வருபவர்கள் ஆதார் அட்டை மற்றும் மதிப்பெண் பட்டியல் அசல் மற்றும் 2 செட் நகல் கொண்டு வர வேண்டும் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பூர்த்தி செய்த விண்ணப்பங்கள் வந்து பார்த்திங்கன்னா அலுவலகத்தில் தர வேண்டிய கடைசி தேதி வந்து பார்த்திங்கன்னா 7/2/2024. ஓகேங்களா? மேலும் விண்ணப்பங்களை பெறவும் பூர்த்தி செய்த விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கவும் காவல் உதவி ஆய்வாளர், ஊர்காவல் படை அலுவலகம், டோல்கேட் அருகில், பெங்களூர் ரோடு, கிருஷ்ணகிரி மாவட்டம் என்ற முகவரியில் ஊர்காவல் படை அலுவலகத்தை அணுகவும் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. மேலும் விவரங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்களும் கொடுத்துருக்காங்க. இதையும் நோட் பண்ணி நீங்கள் டவுட் வந்தால் கிளியர் பண்ணிக்கோங்க. குறிப்பு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு உட்பட்டவராகவும் மற்றும் பெண்களுக்கும் முன்னுரிமை வழங்கப்படும் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. வேறு மாவட்டத்தில் உள்ளவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இதற்கு அப்ளை பண்ண முடியாது. அதனால் நீங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ளவர்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதேமாதிரி பெண்களுக்கும் பார்த்திங்கன்னா முன்னுரிமை வழங்கப்படும் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவைப்பட்டால் இது யூஸ் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு தேவைப்படலைன்னா மற்றவங்களுக்கு யாருக்கு தேவைப்படுமோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விடுங்க. இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.